Aadhi Bharathi சீரியலில் அடுத்த வாரத்துக்கான சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூர்யாவை தனியாக அழைச்சிட்டு போயிட்டு சரவணன் வந்து சொல்கிறாங்க, இனிமே ஆதிக்கிட்ட வந்து நம்ம மறைச்சிக்கிட்டு இருந்தால் சரியாக வராது. அதனால் நீ என்ன செய்கிறேன்னா ஒரு வீடியோவை ஆதிக்கே அனுப்பி நான் பாரதியோட புருஷன் கிடையாதுங்கிற விஷயத்தை சொல்லிவிட்டு நீ வந்து ஊருக்கு கிளம்பு, உனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்குன்னு சொன்னேன்ல, நீ அங்கே போய் உன் ஆஃபீஸில் வேலையை பாரு, ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி நீ சொல்லிட்டல்ல நான் கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனை வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா எனக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு சூர்யா வழி அனுப்பி வச்சிடுறாங்க. பாரதி, ஆதித்யா எல்லாரும் சரவணன் எல்லாரும் உட்காந்து அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் சரி அடுத்தது பாரதி நீ தான் வந்து எல்லா விஷயத்தையும் செய்யணும், எங்கே போயிட்டான் உன் பையன் சூர்யா அப்படின்னு சொல்லி மரகதத்தை பார்த்து கேட்டோன்னே, என் பையனா, அவன் தான் வந்து இங்கே தானே இருப்பான், அவன் சேர்ந்து பாரதி கூட செய்ய வேண்டியது தானே அப்படின்னு சொன்னப்ப, அவன் தான் எதுக்கெடுத்தாலும் பயந்துட்டு ஓடிடுறானே அப்படின்னு சொன்னோன்னே ஃபோனுக்கு வந்து ஏதோ மெசேஜ் அனுப்பியிருக்கான் அவன் பையன்தான் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பாட்டி ஃபோனுக்கு வந்து அனுப்பிட்டு சூர்யா வந்து இந்த வீடியோவை பாருப்பா அப்படின்னு சொல்கிறப்ப, நான் வந்து பாரதியோட புருஷன் கிடையாது, நான் எப்படியாவது சில விஷயங்கள் உங்களுக்கு புரிய வைக்கணும் ஆதி, உங்களுக்காக தான் வந்து நான் செஞ்சேன், ஆனால் நான் வந்ததோட நோக்கம் வந்து நிறைவேறிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன், இனி நான் வந்து அங்கே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, தயவு செஞ்சு எல்லாருக்கும் தேவையில்லாமல் சங்கடத்தை கொடுத்ததுக்கு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. என்ன உன் பையன் இப்படி சொல்லிட்டு போயிருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப, 1000 விஷயம் நடந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் வந்து அந்த கடவுள் ஒரு முடிச்சு போட்டிருப்பாரு, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இரு, இந்த பரிகாரத்தை வந்து பாரதியே தனியாகவே வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு அப்பாவும் அவ தான் அம்மாவும் அவ தான் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படிலாம் ஒன்றும் நீங்கள் பண்ண தேவையில்லை பாரதி, இந்த பரிகாரத்தை வந்து நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் என்ன சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. மித்ராவும் ஆமாம் நீ என் பொண்ணுக்காக வந்து பசங்களுக்காக நான் தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு கருப்புசாமி வேஷம் போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறப்ப கரெக்டாக இங்கே சரவணனும் வந்து நானும் நீயும் சின்ன வயசுலேருந்து வேஷம் கட்டி ஆடி எத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, சரி எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெண்டு பேரும் வந்து வா போய் அதுக்கு தேவையான வேலையெல்லாம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தோடு வந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா இங்கே மித்ரா வந்து அவங்க அண்ணனை தனியாக அழைச்சிட்டு போயிட்டு, நமக்கு இப்போ புதுசாக தொந்தரவாக இருந்த சூர்யா போயிட்டான், அதனால் நமக்கு இப்போ பிரச்சனை இல்லை, இந்த சரவணன் இருக்கிற வரைக்கும் நம்ம ஏன் முன்னாடியே வந்து என்னை அந்த பேச்சு பேசுகிறான், இதெல்லாம் சரியாகவே வராது, ஆதி கிட்டக்க கூட நம்மளால் இவன் இருக்கிற வரைக்கும் போக முடியாது, இன்னும் சொல்லப்போனால் இவன் ஒரு 2-3 நாள் சேர்ந்தாப்புல இங்கே இந்த ஊர்லேயே அவன் எல்லாமே இவனுக்கு தெரிஞ்சிருக்கு, அப்படி இருக்க சூழ்நிலையில் இவன் இருக்கிற வரைக்கும் நமக்கு தொந்தரவு தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த சரவணனுக்கு யாருன்னு காட்டி இன்றைக்கே வந்து முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்க எல்லாரையும் வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க அண்ணங்கிட்ட வந்து சுதாகர்கிட்ட சொன்னோன்னா வேஷம் அவங்க எல்லாரும் கரெக்டாக வந்து இந்த பக்கம் வந்து சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு இந்த பக்கம் வராங்க. வந்துட்டு நான் புரியுதா, நான் வந்து காமிக்கிறேன்ல, இவன் தான் சரவணன், இவன் தான் தொந்தரவாக இருக்கான், நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் வந்து பூஜை நடக்கிறப்ப வந்து செய்கிறதெல்லாம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, மேடம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்கள் எவ்வளோ வேலைகள் பார்த்துருக்கோம், அதில் இதுவும் ஒன்று, புத்திசாலித்தனமாக எப்படி செய்யணுமோ அப்படியே ஒரு விஷயம் ஏதாவது நடந்தாலும் எங்களுக்கு சமாளிச்சுக்க தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. திடீர்னு எதுக்குமா வந்து இந்த ஆதி இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கான், பாரதியோட உண்மையான புருஷங்கிற விஷயம் ஏதாவது அவனுக்கு வந்து தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொன்ன, அண்ணா ஏன்னா நீயே வந்து தேவையில்லாததெல்லாம் வந்து பேசுகிற, இப்படிலாம் வந்து பேசாத அப்படின்னா. பின்ன என்னம்மா பாரு, ஒருத்தன் புதுசாக சூர்யான்னு வந்தான், அவன் என்னடான்னா போயிட்டான், இப்போ சரவணன் வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆதிக்கு இன்னும் எத்தனை ஃப்ரெண்டு தான் இருப்பாங்க. ஆதியோட நல்ல குணங்கள் வந்து நிறைய பேர் வந்து அன்பு பாசத்தை வந்து வாங்கி வச்சுருக்கான். அதனால் யாராவது ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஏற்கனவே நம்ம நினச்சபடி எல்லா விஷயங்களும் வந்து சரியாகணும்னா நமக்கு மொதல் வேலை இந்த சரவணனை வந்து இங்கேருந்து விரட்டி விடுறது தான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லி வாங்க நம்ம ரொம்ப நேரம் தனியாக பேசினா ஆதி நம்மளை காணும்னு தேடுவான், அது வந்து நமக்கு நல்லதில்லை அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சரவணன் வந்து கரெக்டாக அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போயிட்டு இது கரெக்டாக கருப்புசாமி வேஷம் வந்து இந்த பக்கம் முகத்துலலாம் வந்து கரெக்டாக வந்து பூசிட்டு விபூதி வச்சுட்டு இந்த பக்கம் ஆதியையும் சரி சரவணன் சரி ரெண்டு பேரும் வந்து அப்படியே வந்து ரெடி ஆகிட்டு வராங்க. அவங்க வர்றதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் கரெக்டாக மித்ரா முன்னாடி இப்படி போய் நிற்கிறாங்க. பார்த்தோன்னே வந்து மித்ரா 4 அடி வந்து நவுந்து போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் சரவணனையும் ஆதியும் பார்த்துட்டு என்ன பார்க்குற, இது இப்போயாவது உனக்கு புரியுதா, தேவையில்லாமல் வந்து என்கிட்ட இப்போ வெறும் நான் வந்து இப்படி வந்து சாமி வேஷம் போட்டதுக்கே இப்படி, இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உனக்கு நான் வந்து இந்த யாருங்கிறத உனக்கு ஊரறிய வந்து உன்னை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சரவணன் சொல்லிட்டு போனோன்னே, ஓடா போ, உனக்கு நான் உனக்கு சர்ப்ரைஸ் ஒன்று வச்சுருக்கேன், அது நீ ஆடுறப்ப உனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த மித்ரா வந்து நக்கலாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக அப்போ தான் சரவணனும் சரி இந்த பக்கம் ஆதி ரெண்டு பேரும் அப்படியே வந்து நடந்து வந்து கரெக்டாக கோயிலுக்கு முன்னாடி வந்து சாமி முன்னாடி நிற்கிறாங்க. கருப்பசாமி முன்னாடி ரெண்டு பேரும் மனசார வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து ஊர் மக்கள் எல்லாரும் வந்து வரிசையாக ஒவ்வொருத்தர் மாற்றி ஒருத்தர் வராங்க. பாரதி வந்து கையெடுத்து கும்பிட்றாங்க ஆதியை பார்த்துட்டு. சரி நம்ம மொதல் வேலையை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பூசாரி வந்து இந்த பக்கம் வந்து எல்லா இதையும் வந்து வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சத்தத்தை கேட்டுட்டு இந்த பக்கம் ரெண்டு பேரும் இப்படி வந்து ஜல்லு ஜல்லுன்னு ஜம்முன்னு ஆட ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து மித்ரா ஆளுங்க எல்லாரையும் வந்து கூப்பிடுறாங்க. வந்தாச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆளுங்கெல்லாம் அப்படியே ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அப்படியே வந்து அந்த கூட்டத்தில் வந்து கலக்க வராங்க. அதோட முடியுது எபிசோடு. வேறு லெவலில்.